Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெஸ்ட் பெங்கால் நான் வந்தப்போ என்னென்ன இங்கே சவாலாக இருந்துச்சு, அதை எப்படி சமாளித்தேன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேபி வெஸ்ட் பெங்காலை வர்றதா இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதை பற்றி நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெஸ்ட் பெங்கால் வந்தப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு கிராமத்தில் இருந்து என்ன சொல்கிறது, யூஜி முடிச்சுட்டு வந்த ஒரு பொண்ணு, சாதாரண கிராமத்து பொண்ணு. எனக்கு அந்தளவுக்குலாம் எதுவுமே என்ன சொல்கிறது, வெளியுலகம் பற்றின எந்த நாலேஜுமே கிடையாது நான் வரும்போது. பட் வந்து இங்கே நிறைய ஃப்ரெண்டு பிடிச்சேன். நம்மளோட முதல் ஆயுதம் இல்லை அட்வான்டேஜ் எதுனாலும் நம்மளோட ஸ்மைல், அது வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும் நான் ரொம்ப நம்புகிறேன். நான் இங்கே வந்தப்போ எங்கள் பாப்பாவை ஸ்கூலுக்கெலாம் கூப்பிட்டு போய் விடுவேன் இந்த நர்சரி கிளாஸ்க்கு. அப்போது அங்கே 2-3 பேரை வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன். நம்ம வந்து மனுஷங்களுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டியே ஸ்மைல் தான். அது வந்து அதுக்கு எந்த லாங்குவேஜும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம சிரித்தோன்னா நம்மளும் ஹாப்பியாக இருக்கிறோம், அடுத்தவங்களையும் ஹாப்பி ஆக்குறோம் அப்படின்ட்டு அர்த்தம் நம்ம அவங்கள பார்த்து சிரிக்கும்போது. ஸோ அப்படி தான் நான் சிரிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஹாய் அப்படின்னு ஒரு ஸ்மைலோட. அவங்களாம் எனக்கு ஃப்ரெண்டானாங்க. எனக்கு அந்தளவுக்கு ஹிந்தியும் தெரியாது, பெங்காலியும் தெரியாது அப்படின்னு பேச ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே அவங்க கூட அவங்க கேங்கில் போயிட்டு நான் அப்படியே சேர்ந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு இடமா இது இங்கே இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க போக போக எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுது. ஸோ நீங்கள் வந்தீங்கனாலும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்மைல் பண்ணுங்கள். பட் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்குறோம் கற்றுக்கல அது விஷயம் இல்லை, பட் ஸ்மைல் நமக்கு நிறைய நிறைய கொடுக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க மார்க்கெட் அதெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே இங்கே அங்கே இங்கேன்ட்டு கொஞ்சம் அவங்க கல்ச்சரை பற்றி எங்கே என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே இருக்கிறதுலையே பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஒன்று இருக்குன்னா ரொம்ப ரொம்ப பெருசு அது. அது என்னன்னு சொல்கிறேன், ஸ்லாங்கு. நம்ம ஹிந்தியாக இருந்தாலும் பெங்காலியே நம்ம கற்றுக்கிட்டு பேசினா கூட அவங்க ஸ்லாங்க்கு நம்ம பேச முடியாது. நான் ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிப்பேன் அவங்க எப்படி தான் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. அவங்க சொல்கிற வார்த்தையை தான் நம்மளும் சொல்லுவோம், பட் நம்மளால் அதே மாதிரி சொல்ல முடியாது. என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் டோட்டோ பிடிக்கிறதுக்காக போவேன். இங்கே எல்லாருமே டோட்டோ தான் போவாங்க. நம்ம ஊர் ஷேர் ஆட்டோ மாதிரி அது பேட்ரியில் ஓடும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு 10 ரூபா, ரொம்ப தூரமாக இருந்தால் 20 ரூபா வாங்குவாங்க. அங்கே போயிட்டு நான் கேட்பேன், ரயில்வே கேட் போகணும் அப்படின்ட்டு தான் நம்ம கேட்போம். இங்கே வந்து ஏக் நம்பர் தோ நம்பர் கேட் அப்படின்லாம் இருக்குது போல். ஏக் நம்பர் கேட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு நான் கேட்பேன். அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அப்புறம் என்னது ஏக் நம்பர் கேட்டுன்னு தான் எல்லோரும் சொன்னாங்க இந்த இடத்தோட பேர், பட்டு நம்ம சொன்னால் அவங்களுக்கு புரிய மாட்டுதே அப்படின்ட்டு அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன்.
அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், அது ஏக் நம்பர் கேட், ஏக் நம்பர் கேட் அப்படி சொல்லணும். அந்த மாதிரி அவங்களோட ஸ்லாங்கே வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஏ இருக்கிற இடத்தெல்லாம் ஓவாக மாற்றிக்குவாங்க. நீங்கள் அதை கவனித்து பேசுனீங்கன்னா மட்டும்தான் இங்கே வந்து ஈஸியாக சர்வை பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம மார்க்கெட் போயிட்டு கொத்தோட்டக்கா அப்படின்னு கேட்டால் எவ்வளோன்னு அர்த்தம் நல்ல பெங்காலியில். பட் இங்கே யாரும் வந்து கொத்தோட்டக்கா அப்படின்னு கேட்க மாட்டாங்க, கொத்தோ கொத்தோ அப்படி தான் கேட்பாங்க. அது மாதிரி நமக்கு பெங்காலியே தெரிஞ்சால் கூட நம்ம அவங்க எப்படி பேசுகிறாங்க, அந்த வார்த்தையை எப்படி புழங்குறாங்க அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் நம்ம கரெக்டாக பண்ண முடியும். அங்கே போயிட்டு நம்ம கொத்துட்டக்கா அப்படின்ட்டு போய் கேட்டனாலே, இவங்க ஏதோ வெளியூர் ஆள், விலையை கொஞ்சம் ஒரு 5 ரூபாய் ஏற்றி சொல்லுவோம் அப்படின்ட்டு ஏற்றி தான் சொல்லுவாங்க. பட் நம்ம அவங்க என்ன எக்ஸாக்டாக பேசுகிறாங்களோ அதை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். சில சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன், அப்படியே இல்லைனா கூட நம்ம சில சமயம் லுக் வைஸ் அதை வச்சு ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணுவேன் பெங்காலியில் பேசுகிறதுக்கு. அப்போ எதுவும் விலை ஜாஸ்தியாக சொல்கிறாங்களோன்னு ஒரு டவுட்டு. அதை எப்படி சமாளிப்பேன்னா, ஒரு 4-5 பெங்காலிஸ் இருப்பாங்க. ஒரு மார்க்கெட் போகிறோன்னா அங்கே ஒரு 4-5 பேர் ஒரு கடையில் நின்றுட்டு இருந்தால் தான் போய் நான் அங்கே விலையே கேட்பேன். ஏன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அந்த பொருளை வாங்கிறதுக்காக தான் இருப்பாங்க. அவங்க என்ன விலை கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கவனித்து பார்ப்பேன், எவ்வளோன்னு கேட்பாங்க, அதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு கவனிச்சுக்குவேன். ஒன்று, அது ஒரு ட்ரிக். அப்படி இல்லைன்னா 2-3 பேர் வாங்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு கேட்பேன். ஏன்னா அவங்க விலையை ஜாஸ்தி சொல்ல முடியாது, ஏன்னா அந்த வியாபாரமும் போயிடும், இவ்வளோ விலையா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணி அப்படியே சர்வைவ் ஆகிட்டுருக்கேன். அப்புறம் கண்டிப்பாக இங்கே கொல்கத்தா வந்தது, வெஸ்ட் பெங்கால் வந்ததுக்கப்புறம் நிறைய ஸ்வெட்டர் தேவைப்படும், அப்புறம் ஸ்கார்ஃப்லாம் தேவைப்படும். அவ்வளோ குளிரும். நம்ம ஊரோட இங்கே கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊரில் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி தான். பட்டு இங்கே வெயில் ஜாஸ்தி தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. 2 மாதம்தான் வெயிலே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மழை, பனி, அதுதான் இங்கே நிறைய. அந்த 2 மாதம் வெயில் கூட ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதோட வெப்பம் வந்து எப்படி சொல்கிறது, ஹை லெவலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் மழையாக மாறும். அவ்வளோ நம்ம கஷ்டப்படணும். வெயிலும் ஜாஸ்தி, மழை வந்து உங்களுக்கு டே அண்ட் நைட் கூட கண்டினியூவாக பெய்யும். அதாவது என்ன சொல்கிறது, ஏப்ரல் மே அது வரைக்கும் தான் உங்களுக்கு வெயில் காயும். அந்த வெயில் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். நிறைய இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் வெயில், தாங்கவே முடியாது. அப்படியே அந்த வெயில் காயிறப்ப நமக்கு வேர்க்கிறதெல்லாம் மேலே ஒரு லேயர் இருக்கிற மாதிரி இருக்கும் ஸ்கின் மேலே, அந்த அளவுக்கு வெயில் காயும். அதுக்கப்புறம் வந்து மழை கண்டினியூஸாக பெஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து டே அண்ட் நைட்டு 1 வீக்கு கூட பெய்யும். அந்த அளவுக்கு மழைலாம் இங்கே பெஞ்சதுண்டு. நான் இருந்தப்போ பார்த்துருக்கேன், அவ்வளோ மழை பெய்யும். பட் ஆனால் தண்ணிலாம் தேங்கி நான் பார்த்ததில்லைங்க அந்தளவுக்கு. நான் இருந்த ஏரியாவில் முன்னாடி கல்யாணியில் இருந்தேன், அவங்க கல்யாணியோ கொல்யாணின்னுவாங்க. அப்புறம் இப்போ இருக்கிறது வந்து ஹாப்ராவில் இருக்கேன். அந்த ஏரியாலலாம் நான் அந்தளவுக்கு தண்ணி தேங்கிலாம் பார்த்ததில்ல.
எங்கே பார்த்தாலும் குளம் இருக்கும். தண்ணி போய் தேங்குறது, என்ன சொல்கிறது, தேங்கிறதுக்கான இடம் இருக்குது. குளம், ஏரி அந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறதால நான் பார்த்த வரைக்கும் நான் இருந்த ஏரியாவில் அந்தளவுக்கு தண்ணிலாம் தேங்கி பார்த்ததில்ல. பட் அவ்வளோ மழை பெய்யும். மழையும் நம்ம சமாளிக்கணும். மழையில் வீட்டுக்குள்ளேயே துணி காய போட்டுக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான். கொடையோட தான் எப்பவுமே வெளியில் போக முடியும். வெயில் காயுதுன்னு நம்பி போகவே முடியாது, உடனே மழை வந்துடும், அப்படிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் பனி சொல்லவே வேண்டாம். ஆஸ் யூஷுவல் எப்போவுமே என்ன சொல்கிறது, நார்த் சைடு இந்த சைடு வர வர சவுத்துலேருந்து இந்த பக்கம் வர வர குளிர் ஜாஸ்தி தான். ரொம்ப குளிராக இருக்கும். 11 டிகிரி பார்த்துருக்கோம், 10, 9 வரைக்கும் கூட போய் நாங்கள் பார்த்துருக்கோம். அவ்வளோ குளிராக இருக்கும். வாயிலேருந்து புகை வரும். அதையும் சமாளிச்சுட்டு அப்படியே இருக்கணும். இது எல்லாத்துக்கும் முடியும்னா மட்டும்தான் நம்ம இங்கே வர முடியும். ப்ளஸ் பாப்பாக்கெலாம் வந்து தமிழ் வந்து கொல்கத்தாவில் இருக்குது, தமிழ் ஸ்கூல்லாம் இருக்குது. நமக்கு அங்கேயே தான் வேலை கிடைக்கும், நம்ம அங்கேயே தான் இருப்போம்னு சொல்ல முடியாது. வெஸ்ட் பெங்கால் எவ்வளோ பெரிய ஸ்டேட், அதில் வந்து நமக்கு அங்கே தான் கொல்கத்தாவில் தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நாங்கள் கொல்கத்தாவிலேருந்து ஒரு 1 ஹவர் ட்ராவல் பண்ணால் அவ்வளோ தூரத்தில் தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் தினமும் பாப்பாவை அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போக முடியாது. இங்கே இருக்கிற ஒரு ஸ்கூலில் தான் சேர்த்துருக்கோம். Hindi second language, first language English அப்படி தான் கிடைக்கும். மேபி நீங்கள் கொல்கத்தாவே வந்து செட்டில் ஆகுறீங்கன்னா ஓகே, உங்களுக்கு தமிழ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் வந்து புளியெல்லாம் வந்து நம்ம ஊர் புளி மாதிரி கிடைக்காது. நம்ம ஊர் மிளகாத்தூள் வந்து இந்த மாதிரி அரைக்க முடியாது. நம்ம ஊரில் மிளகா, தனியா, மிளகு, ஜீரகம்லாம் போட்டு அரைப்போம். அதெல்லாம் இங்கே முடியாது. அப்புறம் நான் பார்த்த வரைக்கும் நம்ம ஊர் வஞ்சரம், அதுக்கப்புறம் வந்து நான் இருந்த ஏரியாவில் சொல்கிறேன் கல்யாணி, அப்புறம் வந்து ஹாப்ராவில் இருந்திருக்கேன். பட் மேபி கொல்கத்தாவில் கிடைக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இந்த வஞ்சரம், சங்கரா மீன் அந்த மாதிரியான மீன்லாம் நான் நிறைய பார்த்ததில்ல. இவங்க அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி இவங்க அதெல்லாம் விரும்பி சாப்பிட்றதா இருந்தால் அதெல்லாம் இங்கே கூட கிடைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இவங்க என்ன விரும்பி சாப்பிடுவாங்கன்னா இந்த கட்லா மீன், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊர் கெண்டை மீன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அது மாதிரியான வளர்ப்பு மீன் தான் இவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து கிடைக்காது, அந்த கடல் மீன்லாம் கிடைக்காது. இந்த ரோகு அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கட்லா, கெண்டை மீன், விரால் மீன்லாம் கூட கிடைக்கிது. விலை ஜாஸ்தி தான் நம்ம ஊர் மாதிரியே. கிலோ 400 ரூபா அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிடைக்கும். காய்கறிகள் எல்லா காய்கறியும் கிடைக்கிது. எனக்கு தெரிஞ்சு சுண்டக்காய் நான் இங்கே பார்த்ததில்ல. மற்றபடி எல்லா காய்கறியும் கிடைக்கிது. முருங்கைக்காய்லாம் விலை ஜாஸ்தி.
நான் ஒரு வீடியோவில் கூட காட்டியிருப்பேன். நம்ம நினைக்கிற மாதிரி கிடைக்காது. 2 முருங்கைக்காய் வந்து 20 ரூபா 15 ரூபா அப்படி சொல்லுவாங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் ஆனால் எல்லாருமே ஸ்வீட் தான். நான் பார்த்த வரைக்கும் நான் வீடியோ எடுக்கும்போது கூட என்னை சப்போர்ட் பண்ணி தான் எடுங்க செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லி நான் அதுக்கப்புறம் நம்ம ஊர் ஒரு நாள் முடியலன்னா ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்குவோம். நம்ம ஊர்னால் இங்கே அப்படிலாம் வாங்க முடியாது. இட்லி கூட வந்து ரெடிமேட் மிக்ஸ் மாதிரி ஏதாச்சும் வச்சு செய்வாங்களா இல்லை ரவையில் செய்வாங்களா என்னன்னு தெரியல. ஒரு இட்லி 20 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்குது. அது கூட அவ்வளோ நம்ம ஊர் இட்லி மாதிரிலாம் இருக்காது. சாம்பார் இனிப்பாக இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். பட் இவங்க சாப்பாடு வாங்கி சாப்பிட்லான்னா கொஞ்சம் பூரி ஆலு தம் ஆலு அப்படி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அது மாதிரினா ஓகே, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பட்டு ஃபுட்டு வந்து நம்ம ஊர் ஃபுட்டு மாதிரி கிடைக்காது. அது கொஞ்சம் கஷ்டம். எவ்வளோ முடியலனாலும் நம்மளே தான் சமைக்க வேண்டியதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.